ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஷோவில் பார்க்க போகிறது Nei Kadalai. நெய் கடலைக்கு இப்போ நம்ம என்னென்ன வேணும்னு பார்ப்போம். கடலைப்பருப்பு, மிளகாத்தூள், உப்பு, கருவேப்பிலை, ஆயில் பொரிக்க தேவையான அளவு இருந்தால் போதும். இப்போ இந்த கடலைப்பருப்பு வந்து நான் ஆல்ரெடி ஒரு டூ ஹவர்ஸ் பேக் வந்து நான் ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டி இப்போ இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வடிகட்டிட்டு இந்த மாதிரி நல்லா துணியில் போட்டு துவட்டி எடுத்துட்டு அப்புறமும் ஒரு டவலில் நீங்கள் ஒரு டவலோ மேட்டோ இருந்தால் இங்கே பாருங்க கையில் ஈரமே ஒட்டலை, அந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்து ட்ரையாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை நம்ம வந்து ஆயிலில் பொரிச்சிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு பிரட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குட்டீஸ்க்கெல்லாம் நீங்களும் செஞ்சு கொடுங்க. நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிருங்க. வடித்ததுக்கப்புறமா திருப்பியும் நல்லா ஒரு துணியில் போட்டு துவட்டிட்டு அந்த ஈரம் போக எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல கெட்டி மேட்டாக எடுத்து மேட்டில் போட்டுருங்க. ஈரம் உறிஞ்சிற மாதிரி மேட்லேயே போடுங்க. இந்த மாதிரி காஞ்சிரும். இங்கே பாருங்கள், நல்லா கலகலகலன்னு காஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வெயிலில் காய வச்சிடாதீங்க, நிழல்லையே காய வச்சுட்டு இப்போ ஆயில் காஞ்ச உடனே இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஆயில் காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் இதை இதில் வந்து பொரித்து எடுக்க போகிறேன். அடுப்பை குறைச்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. இதில் ஈரம் இருந்துச்சுன்னா சட சட சடன்னு வெடிக்கும். அதனால் நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டதுக்கப்புறமா குறைச்சிட்டு நல்லா அடுப்பை தூண்டி விட்டு எண்ணெய் காய வச்சுட்டு போடுங்க. அதுக்கப்புறமா குறைச்சிட்டு அப்புறம் திரும்ப தூட்டி தூண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்பு சுத்தமாக அடங்கிருச்சு. லைட்டாக இப்போ பாருங்கள், இந்த கோல்டன் கலர் மாற ஆரம்பிக்குது. இப்போ இந்த கண்டிஷனில் எடுத்தாவே இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்துடும். இப்போ பார்த்தீங்களா, இந்த போட்ட கடலை வந்து அப்படியே நம்ம போட்டோன்னே ஒரு மாதிரி சத்தம் வரும். இப்போ அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. சுத்தமாக அடங்கின உடனே நம்ம எடுத்தால் என்னடா இப்படி ஒயிட் கலராக இருக்கேன்னு யோசிக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், போட்டோன்னே அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிரும் திரும்ப. அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இந்த கருவேப்பிலையை கடைசியாக இந்த நெய் கடலைக்கு வந்து நம்ம போட்டு கையில் பொடிச்சு விட்டுட்டோம்னா அந்த கருவேப்பிலை வாசத்தோடு நல்லாயிருக்கும். பெருங்காயம் கூட கொஞ்சம் போட்டதுன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த நெய் கடலைக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சால்ட்டு போட்டுக்கலாம். இதை ஊற வச்சு மட்டும் நீங்கள் நல்லா உணர வச்சிட்டிங்கன்னா இது ஒரு பத்து நிமிஷத்தில் நிமிஷமாக செஞ்சிடலாங்க. இப்போ நல்லா மொறு மொறுப்பான நெய் கடலை. இதை வந்து காரக்கடலைன்னு சொல்லுவாங்க, மசாலா கடலைன்னு சொல்லுவாங்க, நெய் கடலைன்னு சொல்லுவாங்க. இந்த கடலை பருப்பில் இது ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். கருவேப்பிலை வந்து கையில் பொடிச்சே போடலாம். ஆனால் எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து அதில் கருவேப்பிலை இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் சும்மா இப்போதைக்கு மேலால் போடுறேன். சீக்கிரமாக செய்யக்கூடிய மசாலா கடலை நெய் கடலை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.